Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர்களை தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புரவாக்குதலாயிருக்க அவர்களை அங்கிகரித்து கொள்ளுதல் என்னமாயிராது. மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போலிருக்குமல்லவோ. அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஆச்சரியமான ஒரு கொஸ்டினோட இந்த வசனத்தை எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அவர்களை தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புரவாக்குதலாயிருக்க. யாரை தள்ளிவிடுதல் என்று பார்த்தால் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புரவாக்குதலாய் இருக்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையே ஏற்படுத்துகிறார். ஏன்னா அவங்க வந்து தேவனை அறியலை, யார் மேசியான்னு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ பாருங்க, அவங்கள தள்ளி விடுதல் கொஞ்சம் தள்ளி வைக்கிறாரு. இந்த கேப்ல யாரை தூக்கி எடுக்கிறாருன்னா புறஜாதிகளாகிய நம்மை தூக்கி எடுக்கிறார். பாருங்க, உலகத்தை ஒப்புரவாக்குதலாக இருக்க உலகத்தில் உள்ள மற்ற இன மக்கள், புறஜாதி மக்களாகிய நாம் ஆண்டவர் அறிந்து கர்த்தருக்குள்ள வர வேண்டும் என்பதற்காகவே முதலில் தேவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான், இஸ்ரவேலுக்காக தான் அவருடைய சொந்த ஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள், நம்ம வந்து ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நாம் அவர்கள் இன்னும் அந்த தேவனை முழுமையாக அறியாத அந்த சூழ்நிலை தான் ஆண்டவர் நம்மை எழுப்பியிருக்கிறார். புறஜாதியாக இருந்த நம்மளை எழுப்பியிருக்கிறார். உலகத்தை ஒப்புரவாக்குதலாக இருப்பதற்காக அவர் இஸ்ரவேலரை தள்ளி விடுதல் காரியங்கள் நடக்கிறது, அவர்களை அங்கீகரித்து கொள்ளுதல். பாருங்க, இப்ப தள்ளி விடுறது எதுக்குன்னா உலகத்தில் உள்ள புறஜாதி மக்கள் ஒப்புரவாகணும், தேவனுக்குள்ள வரணும், ரட்சிக்கப்படணும், ஆண்டவர் அன்பை ருசிக்கணும், அவர்களுக்கும் நான் தேவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த காரியங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். இதே இஸ்ரவேல் ஜனங்களை அங்கீகரித்து கொண்டால் எப்படி இருக்கும் பாருங்க. அங்கீகரித்து கொள்ளுதல் என்னமாயிராது அப்படின்னு சொல்லி அதை ஒரு திங்கிங்கோட பார்க்குறாரு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை தள்ளி விடுறதுனால உலகத்தை ஒப்புரவாக்குதலுக்கு ஆண்டவர் இப்படி செஞ்சா, அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை அங்கீகரித்து கொண்டா எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போல் இருக்கும் அல்லவோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எவ்வளோ மகிமையாக இருக்கும், எவ்வளோ மகிமையாக இருக்கும். அதாவது மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போலிருக்கும் அல்லவோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும் தேவன் யார், எப்படிப்பட்டவர், அவரை உண்மையாய் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் நம்ம வந்து எழும்பியிருக்கவே மாட்டோம்.
ஆண்டவர் அதை மறைக்கப்பட்ட மாதிரியே அவர்களுக்கு ஒரு ஏற்ற நேரம் வச்சிருக்கார். அவங்க கண்கள் திறக்கப்படும். பாருங்க, அந்த கேப்பில் தான் அவங்க மறைக்கப்பட்ட மாதிரி வச்சு அந்த கேப்பில் தான் புறஜாதியாக இருந்த நம்மளை எழுப்பியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் பேசுவது என்னவென்றால், நாம் ஆண்டவர் எங்கோ நாம் வாழ்ந்து பிறந்து வளர்ந்து ஆண்டவரை அறியாதிருந்த நம்ம இஸ்ரவேல் கூட்டத்திலையும் கிடையாது, இஸ்ரவேல் இனத்தாரும் கிடையாது. ஆண்டவரை அன்பை ஆண்டவரை பற்றியே நமக்கு தெரியாது. நம்ம ஏதோ ஒரு நாட்டில், இந்திய தேசத்தில் எங்கோ இருக்குது, இஸ்ரவேல் ஜன நாடு எங்கே இருக்குது பாருங்க. ஆண்டவர் நம்மீது இரக்கப்பட்டு நம்மீது மனதுருகி அவருடைய சொந்த சீசராக இருந்த பாருங்க தோமாவை இந்திய தேசத்துக்கு அனுப்பி சுவிசேஷம் சொல்ல வைத்து சென்னை பட்டினத்தில் இரத்த சாட்சியாக மரிச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் அநேகரை ஆண்டவர் மிஷினரிகளாக எழுப்பி இந்தியா மேலே பாரத்தை ஏற்படுத்தி அவர்கள் கடல் கடந்து மொழி தெரியாமல் அவங்களுக்கு வந்து அவங்க கிளைமேட்டெல்லாம் இந்திய தேசத்தில் இருக்கிற கிளைமேட்டுக்கும் ஃபாரினில் அவங்க இருக்கிற கிளைமேட்டுக்கும் ஒத்தே வராது. இங்கிலாந்தில் இருக்க கிளைமேட்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு. ஆனாலும் மிஷினரிகள் அவங்க தாகத்தோட பாரத்தோட இந்திய தேசத்து மேலே பாரம் ஏவப்பட்டு ஆண்டவர் தான் அந்த பாரத்தை கொடுக்குறார். எத்தனை பேர் இந்த தேசத்துக்கு வந்து அவங்க மொழி கற்றுக்கொண்டு கிளைமேட்டு அவங்களுக்கு அதனாலே சரீர ரீதியாக அவ்வளோ அவங்க பாதிக்கப்பட்டு எவ்வளோ அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி ஊழியம் செய்து ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லி இரத்த சாட்சியாகவும் மரித்திருக்கிறார்கள். பாருங்க, இது நிமித்தமாக தான் நாம் ஆண்டவரை அறிந்து கொண்டோம். நம்மீது வைத்த அந்த இரக்கம், மனதுருக்கம், இதை நாம் உணர்ந்தவர்களாக அந்த வழியிலே நாம் அப்படியே ஒரு ஜெனரேஷன் வர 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 நாம் நமக்காக எத்தனையோ பேர் கண்ணீர் விட்டு ஜெபித்தது நிமித்தம் ஆண்டவர் நம்மளை தேடி வந்து அவர் அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார், வேர் பிரித்திருக்கிறார், நமக்கு அந்த உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். தேவனை தேட வேண்டும், இவர் தான் ஜீவனுள்ள தேவன், இவர் இந்த சத்தியம்தான் உண்மையான சத்தியம், இந்த வழியில தான் நடக்கணும். இந்த உணர்வு நமக்கு இயல்பாக நடக்கவே இல்லை. ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட தேவன் நம்மளை முன்குறித்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எப்படியாப்பட்ட எத்தனையோ பேர் வாழ்கிற வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நம்மீது இரக்கம் பாராட்டினால்தான் நாம் ஆண்டவரை அறிந்து கொண்டோம். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகம் தோற்றம் உருவாகிறதுக்கு முன்பே எங்களை முன்குறித்திருக்கிறீர், அழைத்திருக்கிறீர், வேறு பிரித்திருக்கிறீர், உம்முடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இஸ்ரவேல் ஜனங்கள் முழுமையாய் உம்மை பற்றி முழுமையாய் அறிந்திருந்தால் புறஜாதி மார்க்கத்திலிருந்த எங்களுக்கு இந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்கிற வாய்ப்பும் கிடைச்சிருக்காது. ஆனாலும் எங்கள் மீது நீர் இரக்கம் வைத்து அன்பு வைத்து ஆண்டவரே மனதுருக்கம் உடையவராய் அநேகருக்கு பாரத்தை கொடுத்து தேவ பிள்ளைகள் மிஷினரிமார்களை அநேகரை எழுப்பி சுவிசேஷம் சொல்ல வைத்து ஆண்டவரே எங்களையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளையாய் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்கிற ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்ததுக்கு அப்பா எங்கிட்ட எந்த ஒரு நற்கிரியும் இல்லை ஆண்டவரே. எங்களை பெருமை பாராட்டி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லைப்பா. உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இந்த புதிய நாளைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்கள் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்திடைய ஆண்டவரே எங்களை நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம்ப்பா. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று ஓடி உழைக்க பலன் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அதிகாலை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அதிகாலையில் உம்மை தேட வேண்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாட்கள் முதல் நேரத்தை, ஒரு நாளின் முதல் நேரத்தை உமக்காக கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படி ஒரு தாகம், விருப்பத்தை, ஏக்கத்தையும் நீரே எங்களுக்கு அந்த விருப்பத்தை உண்டாக்குகிறீர், அதன்படி செயல்படவும் வைக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை எப்படி நீங்கள் ஆண்டவரே என்ன மாதிரி நீங்கள் உருவாக்கணும்னு சித்தம் வைத்திருக்கிறோம், உங்களுடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. இந்த 2025 வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் ஆண்டவரே 14ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனை உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய பாதபடியில் இந்த நாளில் ஆண்டவரே மண்டையில் எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்குறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக ஆண்டவரே வேலை காரியங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகாரத்து கிரியைகள், ஈன வல்லமைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, திறத்தலபா. ஆண்டவரே, குடும்பத்திலும் உறவுகள் மத்தியிலும் ஆண்டவரே வேலை ஸ்தலத்திலும் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் எத்தனையோ பேரை நாங்கள் இந்த நாளில் சந்திக்க இருக்கிறதை ஆண்டவரே எல்லாத்தையும் நீங்கள் காண்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எல்லாரும் கண்களில் தயவும் இரக்கம் கிருபை கிடைக்க செய்யுங்க. சமாதான தேவன் இந்த நாள் முழுவதும் சமாதானமாக எங்களை வழிநடத்த போக நன்றி செலுத்துகிறோம்.
தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி பாதுகாத்து ரட்சிங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.